அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் ஏற்பாட்டாளரும் மக்கள் போராட்டக்கள அமைப்பின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினருமான வசந்த முதலிகே, மாற்றத்துக்கான இளைஞர் அமைப்பின் செயலாளர் லஹிரு வீரசேகர, மக்கள் பேரவைக்கான அமைப்பின் சட்டத்தரணி நுவான் போபகே, ஊடகவியலாளர்கள் தொழிற்சங்க சம்மேளனத்தின் தேசிய அமைப்பாளர் தரிந்து உடுவரகெதர உள்ளிட்ட சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், முன்னிலை சோசலிச கட்சி, புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சி, சோசலிச மக்கள் கூட்டமைப்பு ஆகியனவும் இதனுடன் இணைந்துள்ளன.
මේ රටේ දේශපාලනය අතිශය ව්‍යාකූල වෙලා තියෙනවා.
இந்த நாட்டின் அரசியல் இன்று மழுங்கடிக்கப்பட்டுள்ளது, நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதனால் இதற்கு இன்னமும் சரியான தீர்வினை எவரும் முன்வைக்கவில்லை. பொருளாதார அபிவிருத்திக்காக இதுவரைக்கும் எவ்வித வேலை திட்டமும் முன்னெடுக்கப்படவில்லை. அந்த வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும் என நாங்கள் நினைக்கின்றோம். சர்வதேச நாணய நிதியத்தின் கொள்கைகளை ஏற்று நாடு மூழ்குவதை நிறுத்த வேண்டும் என நாங்கள் நினைக்கின்றோம். சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்திலிருந்து எவ்வாறு விலக வேண்டும் என்கின்ற பொருளாதார கலந்துரையாடல் நாட்டில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என நாங்கள் நினைக்கின்றோம். அந்த விடயங்களுடன் போராட்டக்கள விருப்பங்களுடனும் அதற்கு மேலதிகமாக இந்த சமூகத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடிக்கும் அத்துடன் இந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு எவ்வாறு தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பது என்பது தொடர்பிலும் போராட்டத்திலும் கலந்துரையாடல்களிலும் நாங்கள் பெற்ற விடயங்களுடனும் இன்று நாம் இதனை ஆரம்பித்துள்ளோம்.
තමයි වාමාංශික මූලධර්ම මත පිහිටවපු වැඩපිළිවෙලක් එක්ක අද දවසේදී.
ஒரு மூன்றாம் தர இனமாக வடகிழக்கு மக்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற அதே சிந்தனையோடு பலர் தங்களுடைய அரசியல் விஞ்ஞாபனங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மறுமுனையிலே வழக்கம் போல் சிங்கள தலைவர்கள் தென்னிலங்கையில் ஒன்று கூறிவிட்டு வடகிழக்கில் வந்து அதிகார பரவலாக்கல் தொடர்பான நாடகங்களை ஆடுவது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணிக்கான களத்தை உருவாக்கும் பொழுது என்னுடைய சிங்கள நண்பர்களுக்கு மிக தெளிவாக கூறிய விடயம், முன்னர் செய்தது போல் ஏனைய தலைவர்கள் செய்வது போல் நாம் எமது மக்களை ஏமாற்ற முடியாது. நாம் எமது விடயங்களை தெளிவாக தேர்தல் விஞ்ஞாபனங்களில் கூறுவதோடு மட்டுமல்லாமல் சிங்கள மக்களுக்கு அரசியல் அதிகார பரவலாக்கம் தொடர்பாக மிக தெளிவான விடயங்களை முன்வைக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைத்திருந்தேன். அந்த அடிப்படையில் சுயாட்சியுடன் கூடிய தன்னாட்சி அதிகாரம் மிக்க அலகுகளை, சுய ஆட்சி ஒன்றை ஏற்படுத்தும் அலகுகளை உருவாக்குவதற்கான அடிப்படை வரைவு திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது.